அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கட்டுக்கடங்காமல் உங்கள் மேலே ஒரு அன்பை பொழிய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வசிய முறைன்னு சொல்கிறத விட வசிய மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதற்குண்டான முறைகள் இருக்கின்றன. இது எப்படி ஜபம் பண்ணுறது, இது எப்படி சொல்லி என்ன பண்ணுறது, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 2 நிமிட பதிவு தான் இது. அதனால் பொறுமையாக பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணினாக்கா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், அவஸ்தைப்பட வேண்டாம், எந்திரங்கள்லாம் எதுவும் வரைய வேண்டாம். ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை வசியம் செய்து தரக்கூடிய அற்புதமான ஒரு வசிய மந்திரம் இது. பயன்படுத்திங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சில பேருக்கு முதல் நாளே வெற்றி கிடைச்சிடணும்னு அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. கிடைக்கலாம், அவங்களுக்கு டைம் நல்லா இருந்தாக்கா முதல் நாளே கிடைச்சிடலாம். சில பேருக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆகையால் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். முழு நம்பிக்கை ஈடுபாடு கொண்டு தொடர்ந்து முயற்சி பண்ணிங்கனாக்கா எண்ணி 7 நாளுக்குள்ளே உங்களுக்கு அதற்குண்டான ரிசல்ட் கிடைச்சிரும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஃபோட்டோவை பார்த்து சொல்லணும். ஃபோட்டோவை பார்த்து நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் அந்த மந்திரத்தை சொல்லி 3 வாட்டி ஊதி விட்டால் போதும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ரொம்ப லாங்கில் இருக்காங்க அப்படிங்கிறவங்க பண்ணலாம். அருகிலேயே இருக்காங்க எனக்கு தெரியும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு தெரியாமல் மனசுக்குள்ளே ஜபம் பண்ணி அவங்கள பார்த்து ஊதி விட்டால் போதும். ஊதி விடும்போது 2.5 அடி இடைவெளிக்கு உள்ளே நின்று தான் ஊதணும். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ரொம்ப லாங்கில் நின்று ஊதுனீங்கனாக்கா பலன் தராது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமான்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. மந்திரத்தை மாத்திரம் நீங்கள் முழு நம்பிக்கை ஈடுபாடு கொண்டு ஜபம் பண்ணால் நிச்சயமாக இதற்குண்டான பலன் அது உங்களுக்கு கொடுத்தே தீரும். இப்போது இதற்குண்டான மந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். எளிமையான ஒரு வரி மந்திரம் தான் இது. இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஜபம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா போதும். பெயர் தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் விரும்புகிறவருடைய ஃபோட்டோ இருந்தாலே போதும். அந்த ஃபோட்டோவை பார்த்து யா ஃபட்டாஹூ யா ஃபட்டாஹூ அப்படின்னு சொல்லிட்டு 41 முறை இறைவன்கிட்ட அது இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். பண்ணி முடிச்ச அப்புறம் 3 வாட்டி ஃபோட்டோ மேலே ஊதி விட்டால் போதும். ஃபோட்டோ இல்லைனாக்கா கண்ணை மூடி அவங்க உருவத்தை நினச்சிக்கிட்டு அவங்க உருவத்துக்கு மேலே ஊதி விடுங்க. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.